இனிய வணக்கம். ஒரு காலத்துலங்க ஒரு குற்ற செயல் செய்கிறவன் வந்து வெளியில் வந்து பகிரங்கமாக நடமாட மாட்டான், மறைஞ்சிருப்பானோ, இருட்டில் தான் கிடப்பான், ராத்திரில தான் திருடுவான், ராத்திரில தான் கண்ணை கூட வைப்பான், ராத்திரி எல்லாமே இரவு நேரத்தில் செய்வான், வெளிச்சத்தில் செய்ய மாட்டானுவோம், இருட்டு நேரத்தில் செய்வாங்க. வெளிச்சத்தில் வந்து வெளியே வரமாட்டான், முகத்தை காட்ட மாட்டான், பொதுமக்கள் நடமாட மாட்டான். என்ன வேணாலும் நான் இரவுல தான் வந்து எல்லாத்தையும் செய்வானுவோம். ஆனால் இப்போ எல்லாம் எப்படி மாறி போச்சுன்னா, சமூக விரோதிகள் வந்து வெளியில் வந்து பகிரங்கமாக நடமாடுறாங்க. என்ன நான் சமூக விரோதின்னு சொல்லிட்டு நடமாடுறாங்கிறீங்களா? இல்லை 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 இல்லை, அது மாதிரி இல்லை, அது மாதிரி சொல்லிட்டு இல்லை. அரசியல்வாதிங்கிற போர்வையை போத்திக்கிறான், சரிங்களா? அரசியல்வாதி யாரும் அதில் வருத்தப்படக்கூடாது, நான் உள்ளது சொல்கிறேன், எந்த கட்சியும் குறிப்பிட்டு பேசலை, யாரையும் குறிப்பிட்டு பேசலை. அரசியல்வாதிங்கிற போர்வையை போத்திக்கிறானுவோம். அப்புறம் வந்து வழக்கறிஞருங்கிற போர்வையை போத்திக்கிறானுவோ. அரசியல்வாதி சமூக விரோதிகள் செய்கிற வேலை, அரசியல்வாதிங்கிற போர்வையை போத்துக்கிட்டு பயங்கரமாக வந்து காரில் கொடியை போட்டுட்டு போயிட்டு இருக்கான். காவல்துறையும் வந்து அவனை வந்து பார்த்துட்டு பயப்படுது, ஏன்டா கட்சியை சேர்ந்தவன் அவன் வந்து அவன்கிட்ட போய் ஏன்டா வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பயப்படுறாங்க. அடுத்தது வந்து வழக்கறிஞர், ஏன்டா சட்டம் படித்தவன் அவன்கிட்ட போய் ஏன்டா நம்ம வார்த்தை கொடுப்பானே அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் அந்த போர்வையிலையும் வந்து இருக்காங்க. அடுத்தது வந்து பிரதானமாக பெரிய மிரட்டலுக்கு உள்ளாகிறது வந்து ஊடகம். ஊடகம் ஏதாவது ஊடகம் சும்மா பேருக்காவது ஒரு பத்திரிகையை வந்து பதிவு பண்ண வேண்டியது, அதில் ஒன்றும் வர பேரே இருக்காது. அது மாதிரி ஏதாவது ரிஜிஸ்டர் பண்ணிக்க வேண்டியது, ஒரு நம்பரை வாங்கிக்க வேண்டியது. அதில் வந்து போய் என்ன காவல்துறை போய் வந்து அதை போய் ஆய்வு பண்ணி போக்க பெரிய குற்ற செயலில் மாட்டினா அது மாதிரி இது மாதிரி பத்திரிகையாளராக இல்லையா அப்படிங்கிற ஆய்வுக்கெல்லாம் வருவாங்க. நீ மாட்டாத வரைக்கும் ஒன்றும் இல்லை. காட்டில் பிரச்சனை போட்டு இப்போ காட்டில் இது மோட்டர் சைக்கிளை போட்டு காரில் வந்து ஒரு லேபிளை விட்டுட்டு போயிட்டு இருந்துச்சுன்னா போலீஸு கையை கட்டிட்டு இருக்கும். ஏன்டா அவன் பத்திரிக்கைக்காரன் அவன்கிட்ட ஏன்டா பேச்சு கொடுப்பானே, என்ன பத்திரிக்கை ஏது பத்திரிக்கை எல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. அது மாதிரி இது மாதிரி வந்து பல துறையிலையும் வந்து ஊறிடுச்சு. இப்போ வந்து அது அரசியல்வாதியை விட்டு அரசு துறையிலையும் ஊடுருவிடுச்சு. அரசு துறையில் ஒரு அதிகாரிக்கு விரோதமாக இன்னொரு அதிகாரி போட்டு கொடுக்குறான். இங்கே இதில் வலைத்தளத்தில் பேக் ஐடியில் இல்லை அவன் வேண்டியப்பட்டவனாக இருக்கிறவனை வந்து போட்டு ஒரு அதிகாரியை பற்றி இன்னொரு அதிகாரி போட்டு கொடுக்குறான். இது மாதிரி நடக்குது, அவனை பற்றி நீ தப்பாக பேசுன்னு. இன்னொரு அதிகார வர்க்கம் அங்கே தான் இது மாதிரி. கட்சிக்காரன் என்ன பண்ணுறான், ஒரு கட்சிக்குள்ளே வந்து பிடிக்கலன்னு வச்சுங்களேன், அவனை பற்றி உள்ள செய்திகளை தான் சொல்கிறான், ஒன்றுக்கு பத்தாக்கி ஊடகத்தில் சொல்கிறான், நீ அவனை பற்றி பேசி இவனை பற்றி பேசுன்னு சொல்கிறான். இது மாதிரி ரொம்ப எல்லாமே வந்து தரம் தாழ்ந்து போச்சு, தரம் தாழ்ந்து போச்சு. என்ன செய்ய இருக்கு, இப்படிதான் நாட்டு நிலைமை, இப்படிதான் இருக்கு. மக்கள் தான் அதை வந்து புரிஞ்சுக்கணும், குறிப்பாக இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். தரம் பிரிச்சு இருந்து அறியறதுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிறது தகுந்த மாதிரி யார் பேசுறது நிஜம், யார் பேசுறது உண்மை அப்படிங்கிறத வந்து பகுத்தறிஞ்சு தெரிஞ்சுக்கணும். வாட்ஸ்அப்பில் வரலாறை படிக்கக்கூடாது. நான் அடிக்கடி சொல்றது தான், வாட்ஸ்அப்பில் வரலாறை படிக்காதீங்க, சமூக ஊடகத்தை பாருங்க. அதே சமயத்தில் அது உண்மையானு வந்து அதை வந்து தெளிவுபடுத்திங்க. எல்லாரும் பேசுறதையும் கேட்காதீங்க.
யார் உண்மை பேசுகிறவனா பொய் பேசுகிறவனான்னு அடையாளம் கண்டுபிடிச்சிங்க. அது மாதிரி நீங்கள் கேட்டுக்கிட்டா தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியுமே தவிர, எதை வேணாலும் யார் வேணாலும் பேசுகிறாங்கன்னு அதெல்லாம் நம்ம வந்து அதை ஷேர் பண்ணிட்டோம், நம்ம வந்து அதை பிரபலப்படுத்திட்டோம்னா ரொம்ப தப்பாக போயிடும். நம்ம வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாக போயிடும். நன்றி, வணக்கம்.